தொடர்ச்சியாக புதுச்சேரி மாநிலத்தில் எழும் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள் தொடர்பாக மக்கள் மத்தியில் எடுத்து சென்று ஊடகத்தின் மூலமாக புரட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய Pondy Mirror தொலைக்காட்சி நேயர்களுக்கு நான் சார்ந்திருக்கக்கூடிய மாணவர் கூட்டமைப்பின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் சுவாமிநாதன். நான் புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்பின் நிறுவனர்.
சமீபத்தில் பாண்டிச்சேரியில் 10,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இடைநிறுத்தம் வந்து பண்ணுறாங்க ஸ்கூல்ஸில். இதுக்கு என்ன காரணம்? ஏன் அப்படி நடக்குது?
ஒன்றிய அரசு கல்வித்துறையுடைய இணை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க. அந்த கடிதத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் இந்த கல்வியாண்டு 10,054 மாணவர்கள் படிச்சுன்னு இருந்தவங்க தன்னுடைய படிப்பை பாதியிலே கைவிட்டிருக்காங்க. அதன் சம்பந்தமாக விளக்கம் கேட்டு புதுச்சேரி முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு. இந்த கடிதம் புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரு பெரும் இடி ப்ளஸ் அதிர்ச்சி, ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஊட்டக்கூடிய. பல்வேறு அரசியல் கட்சிகள் இது தொடர்பாக தங்களது விளக்கத்தை கேட்டு எதிர்ப்புகளையும் தெரிவிச்சிருக்காங்க. நாங்கள் ஆனால் எங்களுடைய மாணவர் அமைப்பு நீண்ட நாட்களாகவே இந்த பிரச்சனை வரும், மாணவர்களுடைய இடைநிற்றல் என்பது உருவாகும், அரசாங்கம் தன்னுடைய சுய அரசியல் லாபத்திற்காக சில விஷயங்களை தொடர்ச்சியாக செஞ்சுன்னு இருக்காங்க, அவங்க சார்ந்து இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய கொள்கையின் அடிப்படையில் இங்கே சில கல்வி திணிப்புகளை செய்கிறாங்க, அதை நேரடியாக கல்வியில் செய்கிறாங்க. அதனால் வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பு வந்து புதுச்சேரி மாநிலத்தில் எழும். இதனால் வந்து புதுச்சேரி மாணவர்களுடைய கல்வி வந்து பாதிக்கப்படும், அவர்களுடைய இடைநிற்றல் அதிகரிக்கப்படும் அப்படின்ற கருத்தை நாங்கள் வந்து நீண்ட நாளாக சொல்லுகிறோம். அது இன்றைக்கி நேற்று சொல்ல, நீண்ட நாளாகவே இந்த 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 4 ஆண்டு காலமாகவே தொடர்ச்சியாக நாங்கள் இந்த குற்றச்சாட்டை வந்து வச்சுன்னு இருக்கோம். புதுச்சேரியில் இன்றைக்கி ஆட்சி புரிந்து கொண்டிருக்கக்கூடிய nrcongress bjp அரசு இன்றைக்கி குறிப்பாக வந்து பிஜேபியுடைய நபர் தான் வந்து இன்றைக்கி கல்வி அமைச்சராக இருக்கிறார். அப்போ பிஜேபி அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்களை இந்த மாநிலத்தில் திணிப்பதற்கான ஒரு பணி வந்து நடந்துருக்கு. மாண்புமிகு கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய நமச்சிவாயம் அவர்கள் ஏற்கனவே வந்து காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்தபோது எதிர்த்த தேசிய கல்விக் கொள்கை, அவர் அமைச்சராக பிஜேபி கட்சி சார்ந்த அமைச்சராக மாறியவுடன் அந்த தேசிய கல்விக் கொள்கையை இந்த மாநிலத்தில் திணிக்கும் அந்த பணியை வந்து செய்கிறாங்க. ஏற்கனவே அது கிரண்பேடி இருக்கக்கூடிய காலத்திலேயே வந்து அந்த அழுத்தம் இருந்தது. அப்போ ஒரு கடுமையான எதிர்ப்பு, குலக்கல்வி முறையை திணிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இந்த கல்வியில் இருக்குது, தாய்மொழி அழிப்பு சூழல் வந்து இந்த கல்வியில் இருக்குது, இது போன்ற நிலைகளை வந்து நம்ம ஆதரிக்கக்கூடாது, எதிர்க்கணும்னு சொல்லிட்டு இங்கே பொதுவாக மக்கள் மத்தியில் ஒரு கடுமையான எதிர்ப்பு இருந்ததன் அடிப்படையில் அந்த கடந்த காலங்களில் முன்னாடி இருந்த அரசாங்கங்கள்லாம் இந்த தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரல. ஏன்னா இந்த தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரலாமா வேணாமா அப்படின்ற கருத்தியல் கூட தலைமைச் செயலகத்தில் மக்களை திரட்டி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி வெகுஜன மக்கள், அதாவது சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சிகளுடைய கருத்தை வந்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் கேட்டார். கேட்டு இது வந்து ஆபத்து அப்படின்றத உணர்ந்து போன அரசு வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு தயங்குச்சு, கொண்டு வரல. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சர்கள் மத்தியில் அரசாங்கம் நல்லா போயிடும். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த NEP கிடையாது. நீங்கள் NEPயை கொண்டு வரலன்னா உங்களுக்கு தரக்கூடிய நிதியை, கல்விக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த நிதியை தரமாட்டோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒன்றிய கல்வி அமைச்சர் அறிவித்த போது கூட மாநில அரசு வந்து அதுக்கு பணியில். அவங்க வந்து அதிகாரமிக்க மாநில உரிமை மிக்க ஒரு மாநிலமாக இருக்கிறதுனால தமிழ்நாடு வந்து உன்னுடைய நிதியே எனக்கு வேணாம், நான் வந்து என்னுடைய மாணவர்களுடைய கல்வி முறையில் வந்து நாங்கள் கை வைக்க மாட்டோம் அப்படின்றது வந்து உறுதியாக இருக்கிறாங்க. மும்மொழி கல்வி முறையை கொண்டு வரணும், இந்தியை வந்து எட்டுன்னு வந்து இங்கே வந்து திணிக்கணும் அப்படின்ற வந்து ஃபோர்ஸபிள் பண்ணுறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் வந்து தமிழக அரசு வந்து அதை வந்து முழுமையாக எதிர்க்குது. ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் அவசர அவசரமாக கல்வி திட்டங்களை மாற்றினாங்க. குறிப்பாக தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரும்போது நாங்கள் வந்து அந்த தேசிய கல்விக் கொள்கையில் பல்வேறு சிக்கல்கள், இந்த சிக்கல் சம்பந்தமாக கிட்டத்தட்ட ஒரு 250 கேள்விகளை எழுப்பி ஒரு துண்டறிக்கையை தயாரித்து அந்த துண்டறிக்கையை புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் தலைவர்களையும் நேரில் சந்தித்து கொடுத்தோம். கொடுத்து நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் கொண்டு வந்து தான் தீர்வுன்னு சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு நீங்கள் கொண்டு வாங்க, இதில் வந்து நியாயம் இருக்குது அப்படி இல்லைன்றதை ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னோம். அது வந்து இன்றைக்கி வந்து அந்த தேசிய கல்வி முறையில் வந்து இன்றைக்கி 3வது 5வது இப்போ அந்த பிரிவினையை பிரிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த அடிப்படையில் எத்தனை தேர்வுகள் மாணவர்கள் எழுத வேண்டியது இருக்குது. சாதாரணமாக ஒரு மாணவன் வந்து பள்ளியில் சேர்றதுக்கே அவன் வந்து தேசிய அளவில் தேர்வு எழுதி தான் வந்து சேரணுன்ற நிலை, அழுத்தங்கள், இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் பரவலாக எல்லோரும் ஏற்றுனாங்க. ஆனால் தேசிய கல்விக் கொள்கையை புதுச்சேரி மாநிலத்தில் கொண்டு வந்த பிறகு, அதை கொண்டு வந்த பிறகு கல்வி முறையே டோட்டலாக மாறுச்சு. அந்த கல்வி முறையில் வந்து அதிகபட்சம் நம்மளுடைய தேசம் வந்து ஒரு கூட்டாட்சி தேசம். இங்கே பல்வேறு மொழி, பண்பாடு, கலாச்சாரங்களை உருவாக்கி மக்கள் வாழக்கூடிய ஒரு அழகான ஒரு துணைக்கண்டம் இந்த யுனைடெட் இந்தியா. அப்போ இந்த தேசத்துக்குரிய முறையில் தான் அந்த பாடமுறைகள் இருக்கணும். ஆனால் இவங்க மோஸ்ட்லி வந்து இருக்கக்கூடிய கல்வியில் மதம் சார்ந்து, மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரிவினை சார்ந்து, தலையில் பிறந்தவன், தோளில் பிறந்தவன், தொடையில் பிறந்தவன், காலில் பிறந்தவன், பிறப்பின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பிரிவினை போன்ற விஷயங்களை வந்து அந்த கல்வியில் மூலமாக திணிக்க நினைக்கிறார்களே தவிர அடித்தட்டு மாணவர்களுக்கு கல்வி போய் எப்படி சேர்க்கணும் அப்படின்றதுல வந்து அவங்க ஊர்ஜிதமாக இல்லை. இந்த கல்வி முறை வந்து அதுக்கு வந்து வழிவகுக்கலை. அங்கே வந்து சனாதனா, மனுஸ்மிருதி, மனுசாஸ்திரா, தர்சனா, மகாபாரதம், ராமாயணம் போன்ற கல்விகளை. இப்போ இந்த கல்வி வந்து ஒரு பொறியியல் கல்வி படிக்கக்கூடிய மாணவனுக்கு எந்த விதத்தில் தேவைன்ற ஒரு பிரச்சனை இருக்குது இல்லையா? அப்போ இது போன்ற கல்வியை திணிக்கணுன்ற நோக்கம் வந்து இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில் இருக்குதோன்ற அச்சம் தான் அன்னையிலேருந்து தொடர்ச்சியாக எதிர்த்து வந்தோம். அதெல்லாம் விட இந்த தேசிய கல்விக் கொள்கையை திணிச்சதுக்கு பிறகு தாய்மொழி கல்வி, நீ அது தமிழ் மட்டும் எடுத்துக்க தேவையில்ல, தெலுங்கு, மலையாளம், கன்னடா, உருது, நீங்கள் எந்த லாங்குவேஜ் வேணாலும் எடுத்துங்க, அந்தந்த மாநிலத்தை சார்ந்த தாய்மொழி. இந்த தாய்மொழியை வந்து அவங்க எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கட்டாய பாடமாக வைக்கலை. கட்டாய பாடமாக நீங்கள் வந்து இந்த தமிழ் மொழியை வந்து லாங்குவேஜை வந்து கட்டாயமாக படிச்சிருக்கணும் அப்படின்றத வந்து அவங்க சொல்லலை. அவங்க வந்து விருப்ப பாடமாக வைக்கிறாங்க. நீங்கள் வந்து விருப்ப பாடமாக தாய்மொழியை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாய பாடமாக வந்து இந்தியை வைக்கிறாங்க. 12th எழுதும்போது ஒரு மாணவன் இந்தி கட்டாயமாக எழுதணும் அப்படின்ற உடனே இந்தி மொழி, அப்போ வந்து இந்தி மொழி திணிக்கப்படுகிறது, தாய்மொழி அழிக்கப்படுகிறது. இது எல்லா மாநிலத்திலையும். இதை தாண்டி அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து நம்ம தாய்மொழி எடுத்துக்குவோம். தமிழ் மொழி வந்து ஒரு இலக்கியம் சார்ந்த கல்வி உள்ள ஒரு கல்வி. இதை வந்து இவங்க வந்து எப்படின்னா நியூ எஜுகேஷன் பாலிசி படி ஃபஸ்ட் இயரில் பாடத்தை முடித்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பேப்பர் சர்டிஃபிகேட், ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. One year certificate. Second இயரில் முடித்தா ஒரு டிப்ளமா சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்க. தேர்ட் இயர் முடித்தா ஒரு டிகிரி கொடுத்துட்றாங்க. ஃபோர்த் இயர் முடித்தா மாஸ்டர் டிகிரின்றாங்க. அப்போ ஒரு செமஸ்டர் வந்து 24 மணி நேரம். ஒரு மாணவன் படித்த ஒரு செமஸ்டர் வந்து 24 மணி நேரம். ஒரு வருஷத்துக்கு 2 செமஸ்டர் மாணவர்கள் எழுதுறாங்க. அப்போ ஒரு 2 செமஸ்டர் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இப்போ கல்வி முறை எப்படியா இருக்குன்னா ஒரு செமஸ்டருக்கு 4 மணி நேரமாக குறைச்சிருக்காங்க. இதை எதிர்த்து நான் வந்து உச்சநீதிமன்றத்தில் தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக வழக்கு தொடுத்த ஒரே நபர்னு பார்த்தீங்கன்னா நான் தான் ஒரு ரிட்டு போட்டிருக்கேன். அந்த விசாரணை இன்னமும் நடந்துனே இருக்குது. நம்ம பல்கலைக்கழகத்துக்கு விளக்கம் கேட்டு உயர்நீதிமன்றம் வந்து ஒரு ஆணை அனுப்புனாங்க. இது வரைக்கும் பல்கலைக்கழகம் விளக்கம் தராத காரணத்தினால அது டேட் வாங்கி தள்ளி தள்ளி போயின்னு இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா 24 மணி நேரம் படித்த ஒரு செமஸ்டரை 4 மணி நேரமாக குறைக்கும் போது இப்போ வந்து ஒரு செமஸ்டருக்கு வந்து ஒரு இயருக்கு வந்து 2 செமஸ்டர்னால் 8 மணி நேரம். அடுத்தது வந்து செகண்ட் இயருக்கு 16 மணி நேரம். அதுக்கடுத்தது தேர்ட் இயருக்கு இந்த 16 16 பார்த்தீங்கன்னா 32 மணி நேரம். 32 மணி நேரத்தில் தன்னுடைய பாட வகுப்பறையை முடிச்சிடுறாங்க. இப்போ இலக்கியம் சார்ந்து ஆழமாக சென்று படிக்கக்கூடிய தமிழ் வழி கல்வியை எந்த விதத்தில் படிப்பாங்க? இன்னும் ஒரு நிதர்சனமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, போயிட்டு நீங்கள் கல்லூரிகள்லாம் கூட இதை வந்து ஆய்வு செய்யலாம். தமிழ் ஆசிரியர்களாக இருந்தவர்களை யோகா பயிற்சி எடுங்க, கூடுதல் பயிற்சி ஏதாவது எடுத்துங்க, அதுக்கு உங்களை ஆசிரியராக போடுறோம். Language teachers, not only Tamil, Telugu, Malayalam, French, நம்ம எல்லா மொழியும் கலந்து படிக்கிறவங்க தானே. இந்த எல்லா லாங்குவேஜஸ்க்கும் லாங்குவேஜ் டீச்சர்ஸ். இப்போ லாங்குவேஜை நம்பி படித்த இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு பறிபோகுது. இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த சூழ்நிலையினால் மாணவர்கள் கடுமையான எதிர்ப்பு போராட்டங்கள்லாம் நடத்தி பார்த்தாங்க. இந்த போராட்டங்களுக்கு இந்த அரசு துளியளவும் செவிசாய்க்கலை. செவிசாய்க்காமல் அவங்க என்னென்னா, இந்த தேசிய கல்வியினால் வந்து எங்களுக்கு என்ன லாபம் இருக்குது அப்படின்றத மட்டும் பார்க்குறாங்க. ஒன்றிய அரசின் மூலமாக வருவாய் வருதுன்னு பார்க்குறாங்க. ஆனால் புதுச்சேரி மாநிலத்தோடைய இளைஞர்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும்னு பார்க்கறது கிடையாது. இப்போ தாய்மொழி வழியில் ஒரு கல்வியை பயிலும் போது தான் அதில் முழுமையான கல்வியை பெற முடியும்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஒரு ஆய்வு நடத்துச்சு. அந்த ஆய்வு வெளியிட்டாங்க. கனடாவில் ஒரு ஆய்வு நடத்தினாங்க, ஸ்பெயினில் ஒரு ஆய்வு நடத்தினாங்க, போர்ச்சுகலில் ஒரு ஆய்வு, பல்வேறு ஆய்வுகள் வந்து இன்றைக்கி வந்து அதை தெளிவுபடுத்தியிருக்கு. தாய்மொழி கல்வி தான் வந்து ஒரு மாணவனுடைய கல்வியை வந்து பலமாக வளர்த்து எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு துளி அளவும் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. யோசிக்காமல் ஒரு சிபிஎஸ்சி பாடமுறையை அவசர அவசரமாக சிபிஎஸ்சி பாடமுறையை கொண்டு வராங்க. இந்த சிபிஎஸ்சி பாடமுறையை இவங்க கொண்டு வர்றதுக்கு ஓராண்டுகளுக்கு முன்னாடி அந்த சிபிஎஸ்சி பாடமுறையில் இங்கே இருக்கக்கூடிய பள்ளிகள், அதாவது போன்ற பள்ளிகள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. 7வது படிக்கும் போது வந்து சமஸ்கிருதம் கட்டாயம். இவங்க இந்தியை கூட திணிக்கிறது இவங்களுடைய நோக்கமாக படல. இவங்க வந்து சமஸ்கிருதத்தை ஒரு பெரும்பான்மை மொழியாக இங்கே வந்து திணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போ சமஸ்கிருதத்தை வந்து அப்போ அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அந்த சமஸ்கிருதம் வந்து இல்லை இந்த வருஷம் கொண்டு வரலன்னு தள்ளி போதே தவிர எதிர்கால இவங்களுடைய திட்டம் வந்து சமஸ்கிருதத்தை இந்த மண்ணில் துணிக்கணும், இந்தியை வந்து இந்த மொழியாக்கணும். இதை ஒரே நாடு ஒரே கல்வி ஒரே மொழி, இது வந்து இந்த இந்தியாவுக்கு வந்து சாத்தியமானதே கிடையாது. இந்தியா வந்து ஒரு யுனைடெட் இந்தியா, இந்த இந்தியாவில் வந்து இது சாத்தியம் கிடையாது. இது போன்ற கல்வி நிலையங்களில் நம்மளுடைய தலைமுறை சார்ந்த தலைமுறையுடைய வாழ்வியல் சார்ந்த கல்வி நிலையங்களில் அவசர கதியில் இப்படிப்பட்ட திட்டங்களை கொண்டு வருவது என்பது வந்து பெரும் ஆபத்தை உருவாக்குன்றதை நாங்கள் வந்து பல முறை இந்த அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். எதிர்த்து போராட்டம் நடத்தியிருக்கோம். வீதியில் அமர்ந்து போராடி போராடி இருக்கிறோம். எந்த ஒரு போராட்டங்களுக்கும் இங்கே இந்த அரசாங்கம் வந்து செவி மடிக்கலை. இன்றைக்கி சிபிஎஸ்சியை கொண்டு வந்தாங்க. திடீர்னு சிபிஎஸ்சியை கொண்டு வந்து 10th CBSE, 11th CBSE, 12th CBSE, first ஸ்டாண்டர்ட்லேருந்து எல்லாருக்கும் சிபிஎஸ்சின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இங்கே இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் மாணவர்கள் பயந்து போய் அச்சப்பட்டு இன்றைக்கி வந்து ப்ரைவேட் ஸ்கூலை நோக்கி ஓடக்கூடிய அவலம் இருக்குது. ப்ரைவேட் ஸ்கூலையும் மிரட்டுறாங்க. கல்வி நிறுவனங்கள் வந்து நீங்கள் தமிழ்நாடு பாடமுறையை வந்து பின்பற்றக்கூடாது, நீங்கள் சிபிஎஸ்சிக்கு மாறணும்னு சொல்லிட்டு பல பள்ளிகளை வந்து மிரட்டக்கூடிய அச்சப்படுத்தக்கூடிய சூழ்நிலை. அந்த சிபிஎஸ்சி பள்ளிக்கு தேவையான பரப்பளவு, பள்ளியுடைய ஆசிரியர்களுடைய தரம், இதெல்லாம் வந்து தகுதியானதாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இல்லை. இன்றைக்கி கிட்டத்தட்ட 15-16 வருஷமாக பாண்டிச்சேரியில் ஆசிரியர்கள் தேர்வு நேரடி தேர்வு நடக்கவே இல்லை, நேரடி நியமன தேர்வு நடக்கலை. சென்ற ஆட்சியில் அதற்கான முயற்சி நடந்தபோது நேரடி நியமனமாக எடுப்பதற்கு இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர்கள் அனுமதிக்கலை, தலைமைச் செயலகம் அனுமதிக்கலை. ஏன்னா ஃபைனான்ஸ் பொசிஷனை காரணம் காட்டாங்க. அப்போ அவங்கள எல்லாரையும் ஒப்பந்த ஆசிரியர்களாக உள்ளே வச்சாங்க. ஒப்பந்த ஆசிரியர்களாக உள்ளே வச்சவங்களை எல்லாரையும் இப்போ வந்து பேக்டோர் என்ட்ரின்னு சொல்லிட்டு வெளில எடுத்தாங்க. இப்போ திரும்ப ஒப்பந்த அடிப்படையில் மறுபடியும் வைக்கிறோம், ஒரு 8 மாதத்துக்கு வைக்கிறேன்னு. இவங்க எந்த அடிப்படையில் மாணவர்களுக்கான பாடத்தை எடுக்க முடியும்? அப்போ அந்த பணியை வந்து நிரந்தரமான ஆசிரியர்களாக தான் எடுக்கணும். இப்போ கல்லூரிகள்லேயும் இந்த பிரச்சனை. இப்போ சமீபத்தில் 2 நாளுக்கு முன்னாடி காலேஜ் ஃபுல்லாக இருக்கக்கூடிய பணி செய்திருந்த அனைத்து ஒப்பந்த ஆசிரியர்களும் நீக்கம். கிட்டத்தட்ட 6-7 வருஷம் வாழ்க்கையை விட்டுட்டு மாணவர்களோடு உழைச்சி இருந்தவனை தெருவில் போய் நிறுத்தினா அவன் என்ன பண்ணுவான்? அவனோட அந்த ஆசிரியருடைய நிலை என்ன? அதை பற்றிலாம் வந்து ஒரு துளியளவும் யோசிக்காமல் அவங்கள தூக்கி வெளியில் நிறுத்துறாங்க. இதெல்லாம் விட ஒரு மோசமான விஷயம் என்னென்னா, இங்கே ஆசிரியர் பணி நியமனம் செய்யணும்னா 60க்கு 40 என்ற ஒரு ரேஷியோ இருக்குது. அதாவது நேரடி நியமனம் வந்து ஒரு 40% எடுக்கிறாங்கன்னா 60% ப்ரொமோஷன் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு, அந்த ப்ரொமோஷன் எப்படி கொடுக்கணும்னு சொன்னால், CBSE பாடம் எடுப்பதற்கு நீங்கள் என்ன தகுதின்னு சொல்கிறீங்க, சீட்டெட்டு தகுதின்னு சொல்கிறீங்க. சீட்டெட்டு தேர்வில் தேர்ச்சி பெற்று இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த ப்ரொமோஷனில் போக முடியும். ஆனால் இவங்க இந்த 12 வருஷமாக நேரடி நியமன தேர்வே நடத்தாமல், 16 வருஷமாக நேரடி நியமன தேர்வு நடத்தாமல் வெறும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மட்டும் நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த தொடக்கப்பள்ளி ஆசிரியர் ப்ரொமோஷனில் வராங்களே, 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ப்ரொமோஷன் போட்டு அவங்கள எட்டு போய்ட்டு ஹையர் செகண்டரி எடுக்க வருது. அப்போ எப்படி வந்து ஒரு குவாலிட்டியான எஜுகேஷன் வந்து அங்கே எங்கே இருந்து இருக்கும்? இப்போ இதில் வந்து பெற்றோர்களுடைய சூழலும் இருக்குது. பெற்றோர்களும் வந்து மாணவர்களை வந்து ஒழுங்காக கவனிக்கணும் அப்படின்றது ஒரு புறம் இருந்தாலும், இதை எல்லாரும் விட அரச நிர்வாகம் என்பது அடித்தட்டுகள் இப்போ போகிறதான். அரசு பள்ளிகளில் வந்து அடித்தட்டுகள் தான் போகிறாங்க. அரசு கல்லூரியை நோக்கி யார் போகிறது? அரசு ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடியவங்க தான் இன்றைக்கி. மற்றவங்களாம் வந்து பணத்தை கட்டுறாங்க, ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனில் வாங்குறாங்க. ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனில் பசங்களுக்கான படிப்பு இல்லைன்னு சொன்னாக்கா அவங்கள வந்து சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்குதுன்ற அடிப்படையில் அவங்க போயிடறாங்க. ஆனால் பாண்டிச்சேரியில் அந்த உரிமையும் இல்லை. ஏன்னா ஆட்சியாளர்கள் எல்லாம் வந்து ப்ரைவேட் ஸ்கூல் நடத்துறதுனால இன்றைக்கி அந்த அதிகாரமும் இல்லை. அவங்க எப்படியா இருந்தாலும் வந்து பேரண்ட்ஸை மிரட்டி தான் வேலையை முடிச்சுன்னு போகிறாங்க. ஆனால் இப்போ எங்களை மாதிரி ஒருத்தவங்க ஒரு சிலர் இருக்கிறதுனால எங்கள் நாலேஜுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நாங்கள் அதை போய் எதிர்க்கிறோம். இதனால் பல்வேறு எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறோம். பல இடங்களில் வந்து அழுத்தங்களை சம்பாதிக்கிறோம். எங்கள் மேலே வதந்திகளை பரப்புகிறாங்க. இது மாதிரி பல்வேறு விஷயங்களை சந்திச்சும் தான் நாங்கள் வந்து இங்கே வந்து ஃபைட் பண்ணுறோம். எதுக்குன்னா நாளை எதிர்கால தலைமுறை வந்து சரியாக இருக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாநில அரசு ஒரு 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 கொள்கை சார்ந்து ஒரு முடிவு எடுக்கும்போது, ஒரு மாநிலம் சார்ந்த ஒரு ஒன்று அட்லீஸ்ட் ஒரு மக்களுடைய கருத்து கேட்பு கேட்டிருக்கலாம். தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரலாமா, ஒரு கருத்து கேட்பு மக்கள் மத்தியில் வந்து ஒரு கருத்து கேட்பு நடத்தி இது வந்து சாத்தியமானது, சாத்தியம் இல்லை, எந்தெந்த பாதிப்பு இருக்குது. நாங்கள் வந்து உங்களை நீங்கள் கருத்து கேட்பு நடத்தாத முன்னாடியே நாங்கள் ஒவ்வொரு அமைச்சரையும் சந்தித்து இத்தனை பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி உங்கள்கிட்ட கொடுத்தோம். ஏதாவது ஒன்றுத்துக்கு ஒரு பதில், ஒரு கடிதம் நீங்கள் அனுப்பின அக்னாலஜ்மெண்ட் மட்டும்தான் என்கிட்ட வந்தது. ஒரு ஆளுநர்கிட்ட போய் ஒரு புகார் கொடுக்கணும்னா வேறு அக்னாலஜ்மெண்ட் வரும். அந்த காசை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். அதில் ஒரு பதில் எழுதி அனுப்புங்க, எங்களுக்கு இந்த பதில் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அது நியாயமானது. இப்போ இந்த மாதிரியான நிலை வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய பள்ளிகளில் மாணவர்களை நீத்து போகிறதுக்கான அச்சத்தை உருவாக்குற சூழ்நிலை உருவாக்குது. நாளைக்கு எதிர்காலம் அவனுக்கு படித்தா நீதி கிடைக்குமா, இல்லை எவனா ஒரு எம்எல்ஏக்கு பின்னாடி மந்திரி பின்னாடி போயிட்டு ஜால்ரா போடணும், இல்லை ஒரு ரவுடி பின்னாடி போய் கோஷ்டி சுற்றினா பணம் சம்பாதிக்கலாமா, இல்லை குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க முடியுமா? கல்வி தான் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சமூகத்தில் உருவாக்கும். ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு கல்வியை நம்ம கொடுக்கணும். நீ கல்வியிலே ஏற்றத்தாழ்வோடு வந்து ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கணும்னு முடிவெட்டதுக்கு பிறகு சிந்தனை எப்படி போகும்? அப்போ வந்து அவன் வந்து ஆட்டோமேட்டிக்காக யாருமே பிறக்கும்போது குற்றவாளிகளாக பிறக்கிறது கிடையாது. அவனுடைய வளர்ப்பு தான், அவன் சூழ்ந்து இருக்கக்கூடிய சமூகம் தான் அவனை வந்து தப்பானவனாவோ சரியானவனாவோ மாற்றுறதுக்கான அந்த பணியை செய்யும். அப்போ இந்த அரசாங்கம் வந்து அந்த அந்த அது போன்ற ஒரு சமூகத்தை இங்கே உருவாக்கி இருக்கோம் அப்படின்ற ஒரு அச்சம் இருக்குது. தெருவுக்கு தெருவுக்கு பாரை திறந்து வச்சிங்க, பள்ளிக்கூடத்தை ஒட்டி காம்பவுண்ட் ஓட்டிலே வந்து பாரு. நாங்கள் வந்து அதை எதிர்ப்பு தெரிவித்தா அதை எதிர்ப்புக்கு எந்த விதமான பலனும் இல்லை. இத்தனை மீட்டரில் வந்து நீங்கள் ஸ்கூலை ஒட்டி எங்கேயும் பார் தரக்கூடாதுன்றீங்க. இன்றைக்கி எத்தனை ஸ்கூல் வாசலில் பார் காட்டணும்? ஈஸியான புழக்கத்தில் கஞ்சா விற்கிது, கூல் லிப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தன் விற்கிறான். அது அது மாணவர்கள் வந்து அதனால் வந்து பயங்கரமாக சீரழிஞ்சு போகிறாங்க. ஆசிரியர்களுக்கான மரியாதையே இன்றைக்கி கல்விச்சாலைகளில் இல்லை. மாணவர்கிட்ட வந்து ஆசிரியர்களுக்கான மரியாதை இல்லை. இன்றைக்கி நேற்று ஒரு கல்லூரியில், ஒரு ப்ரைவேட் காலேஜில் ஒரு ஆசிரியரை அவமானமாக பேசி ஒரு சம்பவம். நான் தான் போய் அதை அந்த மாணவனோட எதிர்காலமும் பாதிச்சிடக்கூடாதுனால அந்த கல்லூரி நிர்வாகத்துக்கிட்டையும் பேசி அந்த பையனையும் அட்வைஸ் பண்ணி அவனுக்கு அதோடைய புரிதலை உருவாக்கி, இப்போ இந்த மாதிரியான கமிட்டிலாம் இந்த கவர்மெண்ட் இருக்கா? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மெயினான கேள்வி கேட்குறேன். 10,054 மாணவர்கள் இடைநிற்றல்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு, நீங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய கூட்டணி அரசு கேள்வி கேட்டிருக்கு. கேள்வி கேட்டப்ப இந்த மாநிலத்துடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோ கல்வித்துறை அமைச்சர் அவர்களோ இது நாள் வரைக்கும் ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்தீங்களா? ஆமாம், 10,054 பேர் வந்து அவங்களுடைய இடைநிற்றல் ஆயிருக்காங்க. இல்லை இல்லை, ஒன்றிய அரசு பொய் சொல்லுது, ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, இது உண்மையாக பொய்யான்னு சொல்லணும். இல்லை இந்த 10,054 பேர் இடைநிற்றல் உருவாயிருக்கான்றதை விசாரிக்கிறதுக்கு ஒரு கமிட்டி அமைச்சிங்களா? ஒரு என்கொயரி பண்ணீங்களா? எத்தனை பகுதியில் அந்த கமிட்டி போய் வேலை செய்யுது? இப்போ இந்த கேள்விகள்லாம் யார் இங்கே கேள்வி கேட்கறதுக்கும் ஆள் இல்லை. இந்த மாநிலத்தில் கேள்வி கேட்கவும் நாதி இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது. தொடர்ச்சியாக எங்களை போன்ற சின்ன சின்ன இயக்கங்கள் அங்கங்கே எங்கள் நாலேஜுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் இப்போ நான் வந்து தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கேன். இந்த CBSE பாட திணிப்புக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கேன். இந்தி மொழி பாட திணிப்புக்கு. இப்போ நான் உங்ககிட்ட பேசி பேசி முடியலன்னும் போது நீதிமன்றத்துக்கு வரணும். இப்போ இந்த நீதிமன்றம் ஓடுறதுடைய நோக்கம் எதுவாக இருக்கும்? என்னுடைய தலைமுறை, என் மண், என் மண்ணில் இருக்கிற மக்கள் வந்து நிம்மதியாக வாழணும், இதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கும். நீங்கள் என்னென்னா CBSE என்ற ஒரு மோகத்தை காட்டுறீங்க. ஏன்னா எந்த ஒரு எக்ஸாம் இதுக்கு மேலே வேலைவாய்ப்பு சார்ந்த எந்த எக்ஸாமாக இருந்தாலும் தேசிய அளவில் இருக்கக்கூடிய தேர்வு அட்டன் பண்ணணுன்ற நிலைமை வருது. மருத்துவம் இன்றைக்கி வந்து மருத்துவத்துக்கு நீட்டு, இன்ஜினியரிங்க்கு செட்டு, அடுத்தது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு கியூட்டு, இது மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் தேசிய தேர்வில் கொண்டு வரீங்க. அப்போ தேசிய தேர்வுக்கான கேள்விகள் எல்லாம் CBSE பாடத்திட்டம் தான் இருக்குது. அப்போ CBSE பாடத்திட்டத்தை படித்தா மட்டும்தான் அது உயர்ந்த கல்வி அப்படின்றார். ஆனால் இன்றைக்கி சமச்சீர் கல்வி வந்து இந்த மண்ணில் வந்து எவ்வளோ சாதனை பண்ணியிருக்கு. சமச்சீர் கல்வியே வேணாம், புதுச்சேரி மாநிலத்துக்குன்னு சொல்லிட்டு 2006 ஒரு கல்வி வாரியம் தொடங்குனீங்க. நீங்கள் கல்வி நீங்களே வந்து பாடத்திட்டத்தை முடிவு பண்ணுங்கள், நீங்களே உங்கள் கல்வி முடிவு பண்ணுங்கள். CBSE, state board எல்லா கல்வியும் சார்ந்து நம்ம தாய்மொழி அழியாமல் ஆந்திரா இன்றைக்கி தெலுங்கு, மலையாளம், தமிழ், ஏன்னா நம்ம பிரெஞ்சு உள்ளிட்ட எல்லா மொழியும் நம்மளுடைய தாய்மொழியாக வச்சுருக்கோம். இப்போ இந்த பகுதி மக்களுடைய அந்த கலாச்சாரம் அழியாமல், அவங்களுடைய கல்வி அழியாமல், அவங்க தாய்மொழியில் அவங்களுக்கான கல்வியை தரோன்ற அந்த சிந்தனையில் நீங்கள் செயல்பட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கல்வி திட்டங்களில் வந்து வந்து ஒரு ஆசிரியருக்கும் ஒரு மாணவனுக்கும் ஒரு மிகப்பெரிய பற்றுதல் இருக்கும். அவங்ககிட்ட வந்து ஒரு புரிதல் இருக்கணும். ஒரு மாணவன் வந்து நீ இதை வந்து நெருப்பை சொடாதான்னாக்கா தொடுவான். நீ வந்து இது நெருப்பு நெருப்புன்னு சொன்னாக்கா அதை தொட்டு பார்க்கணுன்ற ஆசை அவனுக்கு வந்து கண்டிப்பாக வரும். நீ வந்து ஒரு பள்ளியில் வந்து என்னென்னா அந்த மாணவனோடு நெருங்கி பழகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இன்றைக்கி இல்லை. நீங்கள் வேணால் பாண்டிச்சேரி போங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய 75% இருக்கக்கூடிய ஸ்கூலில் மொழி தெரியாத பள்ளி முதல்வர்கள் இருக்கிறாங்க. பள்ளிகளில் பிரின்சிபாலாக இருக்கிறவங்க, ஆசிரியர்களாக இருக்கிறவங்க மொழி தெரியாதவங்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தமிழ் மொழியை பற்றியே தெரியாது, தெலுங்கை பற்றி தெரியாது, மலையாளம். ஏன்னா நான் UGC norms எல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் டைரெக்டாக வந்து போஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சிம்பிளாக முடிச்சிடுறீங்க. இங்கேருந்து ப்ரொமோஷனில் ஆக்சுவலாக நீங்கள் வந்து ரெகுலராக வந்து போஸ்டிங்ஸு, டீச்சர்ஸ் போஸ்டிங் எடுத்திருந்தா இப்போ ப்ரொமோஷனில் வர பிரின்சிபால் வருவாங்கல்ல, அப்போ யாருடைய தொய்வு இது? இடையில் ஒரு 5 ஆண்டு காலம் வந்து சென்ற ஆட்சியை வந்து மாற்று ஆட்சி நடந்தது. ஆனால் இதே ஆட்சி தானே அதுக்கு முன்னாடி நடந்தது, அதுக்கு முன்னாடி இந்த ஆட்சி தானே நடந்தது, என்ஆர் தலைமையிலான ஆட்சி தானே நடந்தது. இப்போ என்ஆர் காங்கிரஸோடைய ஆட்சி வந்து தோல்வியான ஆட்சின்றதை ஒத்துக்கிறீங்களா? இப்போ நீங்கள் வந்து பணிக்கே ஆள் எடுக்காமல் விட்டது தான் இந்த தோல்வின்றது ஒத்துக்கிறீங்களா? கிட்டத்தட்ட 10,054 பேருடைய இடைநிற்றல்னா அது வந்து சாதாரண விஷயமா வந்து பார்த்துட முடியாது. 10,054 பேர் இன்றைக்கி 10,054 குடும்பம், 10,054 ஊர், அது புரியுதுங்களா? அதை அப்படி தான் பார்க்கணும். ஒரு 10,054 தெருவு, அந்த 10,054 தெருவில் ஒருத்தவன் படிப்பறிவு இல்லாத ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கியிருக்கிறோம். அவனுக்கு கல்வி இல்லாத நிலையை உருவாக்கியிருக்கோம். அப்போ அவன் அடுத்த அவனுடைய ஸ்டேஜ் எதுவாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவன் இந்த வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு ஏமாற்றணும், திருட்டுத்தனம் பண்ணணும், பொய் சொல்லணும், இல்லை பொறுக்கிகளோடு சுற்றணும், தப்பான பாதைக்கு போகணும். இப்படி தான் இன்றைக்கி வந்து சமூகமே மாறுது. இன்றைக்கி அரசியலே அப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் நம்மளால் பார்க்க முடியுது. அரசியலில் எத்தனை பேர் வந்து புனிதமாக சமூகத்தை பற்றியும் இந்த சிந்தனை உள்ளவங்களும் வந்து இன்றைக்கி இருக்கிறாங்கன்றது தெரில. பாண்டிச்சேரியில் அப்படிப்பட்ட சிந்தனை உள்ளவங்க வந்தாக்க கேள்வி கேட்பாங்க. யாருமே கேள்வி கேட்க மாட்றாங்க, யாருமே எதிர்த்து பேச மாட்டாங்கன்ற ஒரு மனநிலை வந்து இன்றைக்கி வந்து உருவாயிடுச்சு. இப்போ அந்த நிலையில் இன்றைக்கி வந்து ஆசிரியர் பணி நியமனம் சரியாக நடந்திருந்தா 288 ஆசிரியர் வந்து தெருவில் உட்காந்து போராடுறான், திடீர்னு எங்களை எல்லாரையும் வெளியில் எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. அந்த 288 ஆசிரியர்களுடைய அடுத்த கட்ட நிகழ்வு பார்த்தீங்கன்னா மறுபடியும் 8 மாதத்துக்கு உங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறோம். ஏன் கான்ட்ராக்ட் கொடுக்குறீங்க? அவங்கள ரெகுலர் தானே பண்ணியிருக்கணும். ரெகுலர் பண்ணி அவங்கள வேலை வாங்கலாம்ல. நீ நான் உன்னை ரெகுலர் பண்ணி உனக்கு சம்பளம் கொடுத்தேனா, உன்னை ரெகுலர் வாத்தியாராக எடுத்துக்கிறேன்னா அவங்கள முறைப்படுத்தணும்ல, அந்த பள்ளிகளை முறைப்படுத்தணும்ல, கல்விச்சாலைகளை நம்பி மாணவர்கள் தேடி வரணும். ஏன் வந்து அரசு பள்ளியை நம்பி வராமல் எல்லோரும் ப்ரைவேட் செக்டரை நோக்கி ஓடுறாங்க? எதுக்கு தனியார் பள்ளி மீது இருக்கக்கூடிய மோகம் வந்து அரசு பள்ளியின் மீது ஏன் வரல? குறைந்த சம்பளத்தில் பணி செய்யக்கூடிய தனியார் பள்ளி ஆசிரியர்களால் ஒரு பள்ளி நிர்வாகத்தை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரும்போது ஏன் வந்து ஒரு அரசு பள்ளியை வந்து அந்த மாணவர்களை வந்து அந்த கட்டுக்குள்ளார கொண்டு வர முடியல? அரசு பள்ளி மாணவர்களை குறை சொல்லிக்கிறதுக்காக நான் சொல்லல. இப்போ சமீப காலமாக அரசுடைய செயல்பாடு, அந்த அரசுடைய செயல்பாடு இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்த மாணவர்களுடைய நலனையும் சீரழித்து கொண்டு இருக்குதுன்றது தான் ஒரு வேதனையாக இருக்குது.